திருச்சி திருவானைக்கோயில் ஜம்புகேஸ்வரர் உடனுறை அகிலாண்டேஸ்வரி கோயிலை சுற்றியுள்ள பகுதிகள் கோயிலுக்கு சொந்தமான சொத்துக்கள் என கடந்த செப்டம்பர் 25ஆம் தேதி அறநிலைத்துறை அரசாணை வெளியிட்டது. இந்த திடீர் அறிவிப்பால் சுயமாக சம்பாதித்து கிரயம் பெற்ற சொத்தினை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் குடியிருப்பு வாசிகள் மன உளைச்சலுக்கு ஆளாகினர். கோயில் சொத்துக்கள் என கூறி அபகரிக்கும் இந்த உத்தரவை ரத்து செய்ய வலியுறுத்தி பாதிக்கப்பட்டோர் கலெக்டரை சந்தித்து இரண்டாவது முறையாக மனு அளித்தனர்.
கோயிலுடைய மக்களுடைய இடங்களெல்லாம் கோயிலுடைய இடம் என்று சொல்லி அவர்களுடைய சொத்துரிமையை பறிப்பதற்காக அரசு முயன்று கொண்டிருப்பதாக எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. இதில் என்ன ஒரு வேடிக்கை என்று சொன்னால், 1865 முதல் தனியார்கள் பெயரில் இருக்கிற பட்டாக்களை கூட இன்றைக்கு கோயில் தன்னுடைய இடம் என்று சொல்லி ரிஜிஸ்டர் ஆபீஸிலே ரிஜிஸ்டர் நடத்த விடாமலும் அடமானம் வாங்க முடியாமலும் அவர்கள் பணம் புரட்டுவதற்கு மிக சிரமப்படக்கூடிய அளவிலே இன்றைக்கு இது நடந்து கொண்டிருக்கிறது. 20 வருடங்களாக ஸ்ரீரங்கத்திலே நாங்கள் அதை போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வரையிலே அது அரசு அதை கண்டுகொண்டவில்லை என்பது மிக வருத்தமான ஒன்று விஷயமாக இருக்கிறது. நான் என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், கோயில் நிலங்கள் மக்களுக்கு தேவையில்லை, அதே போல மக்களுடைய நிலங்கள் கோயிலுக்கு தேவையில்லை என்ற ஒரு பிரச்சனையை தான் நாங்கள் இங்கு எடுத்து வந்திருக்கிறோம். அது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் நாங்கள் மனு அளித்திருக்கிறோம். அந்த மனுவினுடைய அடிப்படையிலே அவர்கள் அமைதி பேச்சுவார்த்தை ஒன்று நடத்தலாம் என்று கூறியிருக்கிறார்கள்.